ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி ஒரு யோகியை பற்றி இந்த மாதிரி கிளாஸஸ் நடக்க போகுது. அதுக்கு யாராவது கலந்துக்கணும்னா இதே மாதிரி தான் முன்பதிவாக கட்டணம்லாம் இல்லாமல் உங்கள் பேரையும் உங்கள் நம்பரையும் கொடுத்துடணும். நான் ஒரு மனிதர்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். தியானம் நேரடியாக அவங்களுக்கு கிடைக்கப்படணும். நேரடி ஒரு டிஸ்கஷன் ஒரு முறையா நடக்கணும். வீட்டுக்கு போயிட்டு உங்க தியானத்துல நடந்த அனுபவத்தை கூட எனக்கு கேள்வியா கேட்கலாம், என்கிட்ட நீங்க சொல்லலாம். நல்லா மருத்துவமனையில உயிருக்கு போராடும் போது யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ண கூட வரல. அந்த கண்ணீரோட வேள்வியை கூட பேசுறதுக்கு ஆள் கிடையாது. நாம அந்த நரக வேதனை அனுபவிச்சோம், அந்த கண்ணீரை இன்னொரு மனிதன் அனுபவிக்க கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். காசு கொடுத்தாதான் கடவுளை பார்க்க முடியும், காசு கொடுத்தாதான் தியானம் கிடைக்கும், காசு கொடுத்தாதான் உணவு கிடைக்கும். இல்ல, ஒரு நூறு சதவீதம் உங்களுடைய நல்லது கெட்டதுக்கெல்லாம் பின்னாடியும் முன்னாடியும் நான் நிற்பேன். ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி ஒரு யோகியை பற்றி இந்த மாதிரி கிளாஸஸ் நடக்க போகுது. அதுக்கு யாராவது கலந்துக்கணும்னா இதே மாதிரி தான் முன்பதிவாக கட்டணம்லாம் இல்லாமல் உங்கள் பேரையும் உங்கள் நம்பரையும் கொடுத்துடணும். ஆறு மணிக்கு கிளாஸு, ஆறே காலுக்கு வந்தால் கூட பின்வரும் நாட்களில் அனுமதிப்பது இல்லை அப்படின்னு ஒரு முடிவு. ஆறு மணினா ஆறு மணிக்கு வரணும். அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் கிளாஸுக்கு நீங்கள் வரலாம். ஏன்னா இதுக்குள்ள ஒரு மனிதன் கவனம் செலுத்தி இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களாங்கிறது தான் இது நம்ம பார்க்கணும். இது ஒரு மனிதனுடைய முக்கியமான ஒரு வேள்வி. நான் ஒரு மனிதர்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க வேற வடிவத்துக்குள்ள இருக்கும்போது அது சரியா இருக்குமான்னு தெரியாது. அதனால இதுக்கு ஒண்ணு செய்யணும். அதே மாதிரி கிளாஸஸுக்கு வர்றவங்க அவசியம் இங்க வந்து பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட நீங்க யாரு, எந்த ஊரு, இந்த உரையாடல்கள் இந்த இடத்துல நடக்கக்கூடாது. நீங்க வெளியில போகும்போது ஹாலை விட்டு இந்த கிளாஸஸ் விட்டு போகும்போது நீங்க பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்குள்ள நீங்க பேசணும்னு நினைக்கிறது, சொல்லணும்னு நினைக்கிறது தவமா இருக்கணும், யோகிகளை பத்தி செயலா இருக்கணும். உங்க சொந்த கதைகள் எந்த செயலையும் எந்த பதிவையும் இந்த இடத்துல நீங்க போற்றக்கூடாது. நீங்க வேற எந்த கதைகளையும் வேற எந்த செயலாக்கத்தையும் இங்க இந்த இடத்துல செய்யக்கூடாதுங்கிறதையும் சொல்லிக்கிறோம். நாளைக்கு கன்பிசோஸை பத்தி பேச போறோம். அவரை பற்றி முதல்ல உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு யாராவது படிக்கலைன்னா அவருடைய வரலாறை படிங்க. அப்படி ஒருத்தர் சீனாவுல என்ன செஞ்சாரு, அவர் யாரு, என்ன செயல், அப்படிங்கிறத கன்ஃபியூஷனை பத்தி நீங்க அவசியம் பார்த்துங்க. நாளைக்கு கிளாஸுக்கு நம்ம இன்னைக்கு வந்தவங்களே அப்படி நாளைக்கு வரணும்னாலும் நீங்க வந்து வர்றேன்னா அதை பதிவு செஞ்சாதான். ஏன்னா நமக்கு வந்து நாற்பது பேர் தான் அனுமதி. இதோட நோக்கம் தியானம் நேரடியாக அவங்களுக்கு கிடைக்கப்படணும், நேரடி ஒரு டிஸ்கஷன் ஒரு முறையா நடக்கணும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேஸ் இருக்கு. அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஒருத்தர் கலந்துரையாடல்ல பேசலாம், கேள்வி கேட்கலாம். நீங்க அடுத்தடுத்த செக்ஷன்ல கூட நீங்க வீட்டுக்கு போயிட்டு உங்க தியானத்துல நடந்த அனுபவத்தை கூட எனக்கு கேள்வியா கேட்கலாம். என்கிட்ட நீங்க சொல்லலாம் உங்களுடைய ப்ராப்ளம், உங்களுடைய செயல், இதெல்லாம் அடுத்தது ஒரு செயலா ஒரு வடிவமா வச்சுக்கலாம். இதை தாண்டி நீங்க பர்சனலா பேசணும் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட நம்ம கிளாஸஸ் முடிச்சு கூட ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு தனியா வந்து கொடுக்கப்படும். அதுவும் கூட நீங்க ரொம்ப முக்கியமானது வெளியில சொல்ல முடியல, கிளாஸஸ்ல சொல்ல முடியலன்னா கூட அதையும் நீங்க பரிமாறிக்கலாம். நீங்க அதை பார்த்துக்கணும். இப்படி ஒரு செயல்ல இருந்தாதான் நீங்க வேற வடிவத்துக்கு மாறுவீங்க அப்படிங்கிறதுக்கு தான் இதோட நோக்கம். அதனால நாளைக்கு மாலை ஆறு மணிக்கு ஒரு செயல்ல சந்திப்போம். நீங்க வரணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. வந்தவங்களே உங்களுக்கு அதுக்கான தேடுதல்களும் புரிதல்களும் நேரமும் சரியா இருந்து ஆத்மார்த்தமா இது நம்மளுடைய செயல் அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னெடுப்பு எடுக்கணும். அது ப்ராப்பரா இருக்கணும். அந்த ப்ராப்பர் மிஸ் ஆகக்கூடாது. ஆறே கால் ஆயிடுச்சுன்னா நீங்க தயவு செய்து வந்துடாதீங்க. ஏன்னா நாங்க அனுமதியை மறுக்கிறதோட நீங்களே அடுத்த கிளாஸுக்கு போய்க்கலாம் அப்படிங்கிறத ஒரு செயலுக்குள்ள வந்துடணும். கிளாஸுக்குள்ள வந்து சொந்த கதையை சோக கதையை பேசிடாதீங்க. பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்டையும் நீங்க யாரு என்னெல்லாம் விசாரிச்சுக்காதீங்க, வெளியில போய் பேசிக்கங்க. இது ஒரு நல்ல செயலுக்காக நான் சொல்றேன். ஒரு நல்ல முன்னெடுப்பை லைஃப்ல எங்களை மாதிரி அனுபவம் பெற்றவங்களுடைய நோக்கம் என்னன்னா காசு பணம் புகழ்லாம் கிடையாது. நல்லா மருத்துவமனையில உயிருக்கு போராடும் போது யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ண கூட வரல. அந்த கண்ணீரோட வேள்வியை கூட பேசுறதுக்கு ஆள் கிடையாது. ஒரு ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா கூட்டம், நிறைய நர்ஸுங்க, நிறைய டாக்டருங்க, உறவினருங்க. நான் பொழப்பனான்னு தெரியல, எனக்கு ஒரு ஆறுதல் சொல்ல கூட ஆள் கிடையாது. அந்த இடத்துல இருந்து எனக்கு கை கொடுத்தது இந்த தியானம். அந்த இடத்துல இருந்து ஒரு வெளிச்சத்தை எனக்கு காட்டினது இந்த தியானம். அப்ப நான் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு உண உன்னதமான செயலை செய்யணும்னு நினைக்கிறேன்னா எனக்கு எதுவும் வேண்டாம். நாம அந்த நரக வேதனை அனுபவிச்சோம், அந்த கண்ணீரை இன்னொரு மனிதன் அனுபவிக்க கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இவ்வளவுதான். நீங்க என்ன கொடுத்தாலும் எனக்கு வந்து அதுல ஒன்றும் செயல் இருக்காது. அதுக்காக தான் உணவுல இருந்து எல்லாத்துலயுமே இந்த சிஸ்டத்தையே மாத்தணும். காசு கொடுத்தாதான் கடவுளை பார்க்க முடியும், காசு கொடுத்தாதான் தியானம் கிடைக்கும், காசு கொடுத்தாதான் உணவு கிடைக்கும். இல்ல, ஏதோ ஒரு வடிவத்துக்குள்ள நாம உன்னதனமாக இருந்தா, சரணாகதியில இருந்தா நம்ம காசு இல்லாம ஒரு செயல் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் முதல் முன்னெடுப்பா இருக்கணும். நாளைக்கு இது எல்லாமே மாறும். அதுக்காக செயல் தான் அது. கோயிலுக்குள்ள போகும்போதும் காசு இல்லாத தரிசனத்தை உருவாக்குவோம். அடுத்தது அதுவா நிகழும், நாம போய் உருவாக்க போறதில்ல, அது நிகழும். அதுக்கு இதுதான் முன்னெடுப்பு. நீங்க அதை பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயல்ல நம்ம சந்திப்போம். தொடர்ந்து இந்த இந்த செயலை செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா அங்க கேட்டுருங்க. அடுத்தது டெஃபினட்டா நீங்க அடுத்தடுத்த கிளாஸுக்குள்ளேயோ அடுத்த செயலுக்குள்ளேயோ நீங்க வாங்க, அதை நம்ம பார்த்துக்குவோம். உங்க பகுதிக்குள்ள வந்தா கூட அங்க உங்களுக்கு இதை யூடியூப்ல நீங்க பார்த்துட்டீங்கன்னா அங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா கூட நிச்சயமா சந்திப்போம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி ஒரு நூறு சதவீதம் உங்களுடைய நல்லது கெட்டதுக்கெல்லாம் பின்னாடியும் முன்னாடியும் நான் நிற்பேன். அதுல வந்து எந்த மாற்று சிந்தனையும் வேண்டாம். எனக்கு தோணிருச்சுன்னா உங்க வீட்டு வாசல்ல கூட நான் வந்து உங்களோட உங்க வீட்டுக்கு கூட வந்து உட்காந்துருவேன் நான். அதுக்கான வாய்ப்பு நிச்சயமா நான் செய்வேன். ஏன்னா என்னுடைய நோக்கம் என்னன்னா, இந்த உடல்ல ஒரு செயல் இருக்கிற வரைக்கும் இந்த இந்த செயலாக்கத்தை செஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல செயலா கொடுத்துட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன்.
யோகானந்தர் புத்தகத்தை நான் டெய்லி பார்த்து வணக்கத்தோட சரிங்கய்யா. அதை ஸ்டிச் படிக்கிற தகுதி எனக்கு அப்ப இல்லை. நான் தொழில் மேலேயே கவனம் செலுத்திட்டேன். ஆனா அவர் வந்து எப்பயுமே விளையாட்டு வச்சுருவோம் யோகானந்தர் ஐயா வச்சுட்டு ஒரு வணக்கத்தோட குடிச்சிட்டாரு. ஆனா புத்தகம் எதுவும் இல்லை. அதை எங்க மனைவி மட்டும் தான் படிச்சிருக்காங்க.
வேற யாரும் சொல்லணுமா யோகானந்தர்?
யோகானந்தர் ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா?
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சொல்லிட்டீங்க. நீங்க என்ன திருப்பி மைக்கை வாங்கி கொடுங்க,
இல்ல.
மைக்கை வாங்கி கொடுங்க.
அது அவரோட ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? ஆஹ் நான் போனாலும் என்னோட பணி தொடரும், யோகா பணி நின்னுட்டே இருக்கும், நான் போனாலும் என் ஆத்மா வாழும்ன்ற ஒரு விஷயம் வந்து அவர் வந்து ஒரு ப்ரொஃபவுண்ட் வேர்ட்ஸ் இருக்குங்க. அவர் சொல்லியிருக்காரு. ரெண்டுத்துக்குமே சமம். அந்த வெஸ்டர்ன் ஈஸ்டர்ன் அண்ட் வெஸ்டர்ன் வந்து ரெண்டும் வேற வேற இல்லை, ரெண்டுமே சமமா தான் இருக்குது. அந்த யோகா வீடியோல வந்து பண்ணணும். இந்த வார்த்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லி.
போதும். மற்றவங்கள நமக்கு ரெடி ஆகணும்னு முக்கியம் கிடையாது. ஒரு தனி மனிதன் ரெடியானாவே அது ஒரு பெரிய மாற்றத்துக்குரிய ஒரு செயலாக இருக்கும். நம்ம நூறு சதவீதம் இதை நீங்க கரெக்டா பயன்படுத்தினா எங்கேயாவது ஒரு இடத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய அனுபவத்தை ஏற்படுத்தும். அதுல எந்த மாற்று சிந்தனையும் கிடையாது. அந்த அனுபவத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த கலையையோ இந்த செயலையோ உட்கார்ந்து டீப்பா உங்களோட ஒரு செயல் செய்யணுங்கிறது. நம்ம சத்சங்கம் ஒவ்வொரு முறையும் வைக்கும்போது நூற்றுக்கணக்கான பேர், இருநூறு பேர், முந்நூறு பேர் வந்துடுறாங்க. அப்ப அவங்க கிட்ட உட்கார்ந்து ஒரு செயலை கடத்த முடியல. பெரிய ஒரு ஒரு கூட்டமா வந்து உட்காரும் போது இந்த கலையோட தத்துவத்தை அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டா கொடுக்க முடியல. அதுக்கு தான் இப்படி பிரிச்சு ஒரு ஸ்ட்ரிக்டா கம்மியா கொண்டாந்து அவங்கள்ட்ட எப்படியாவது இந்த சுவாசத்தை பத்தி ஒரு டிஸ்கஷன் பண்ணி அவங்கள எப்படியாவது கொண்டு வரணும்னு நம்ம நினைக்கிறோம்.
இதுதான் அதோடைய இதுதான் அதோட நோக்கம். ஒரு யோகியையோ நம்மளையோ பேசுறது இல்ல. கம்மியான ஆட்கள் எதுக்குன்னா அந்த தியானத்தை எப்படியாவது அவங்களுக்கு ரொம்ப டீப்பா கொண்டு போகணும், ரொம்ப அழகா அவங்கள்ட்ட கொண்டு போய் நிறுத்தி நிதானிச்சு இந்த இந்த கலையை நீங்க இந்த சுவாசத்தை கவனிச்சு இந்த ஒரு வேலை செஞ்சே தீரணும், செஞ்சு பாருங்க. அதுக்குள்ள இருக்கிற ரிசல்ட்டுகள், அதுக்குள்ள இருக்கிற மாற்றத்தை நீங்க படிப்படியா உணர்ந்து அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்குங்க. உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும். அதுதான் செயல். வெளிப்படையா உங்களுக்குள்ள ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேட்கலாம். அது ஒன்றும் இது இங்க ஒரு முழு சுதந்திரமா நீங்க கேட்கலாம். இதுல ஒன்றும் இதே கிடையாது. நம்ம வந்து விவாதிக்கப்பட்ட வேண்டிய விவாதிக்கப்பட வேண்டிய நேரம். நான் வந்து எனக்குள்ள நீங்க என்னை வந்து எப்படி பார்க்கலாம்னா, ஒரு அனுபவம் பெற்றவர் வெளிப்படையாக ஒரு உரை நிகழ்த்தணும், ஒரு டிஸ்கஷன் நடத்தப்படணும்னு நான் நினைக்கிறேன். அந்த யோகி குரு எந்த எதுவுமே தேவை கிடையாது. அங்க ஒரு வெளிப்படையாக மக்கள்கிட்ட ஒரு உரையாடல் நடத்தப்படணும். அவங்க இதுக்குள்ள இருந்து மெல்ல மெல்லமாக நடக்க தொடங்கணும். இது எப்படி இருக்குன்னா, சிறு குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா நடக்க கத்துக்கிறது இருக்குல்ல. ஆனா இந்தியா மாதிரி உலகம் மாதிரி நாடுகள்ல நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆளுங்க தான் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல மெல்ல நடக்க தொடங்குறாங்க. இந்த தியானத்தை பற்றியோ இந்த செயலை பற்றியோ பேசினாதான் நீங்க அன்னைக்குதான் மெல்ல மெல்ல நடக்க தொடங்குறீங்கன்னே அர்த்தம். உங்க குழந்தை நடந்துச்சு இல்ல, அந்த மாதிரி நீங்க என்னைக்கு இதை பத்தி ஆய்வு பண்றீங்களோ அப்பதான் நீங்க முதல் முறையாக இந்த பூமியில தகல தொடங்குறீங்கன்னு அர்த்தம். அது வரைக்கும் நீங்க தகலல, நடக்கல, ஓடல. நான் நீங்க பெரிய வேலை செஞ்சுட்டு தான் நினைக்கலாம். அந்த வேலை சரியான வேலையாக உங்களுக்கு பயனுள்ள வேலையாக இருக்காது. நம்ம எப்பயுமே ஒரு கடவுளையோ ஒரு யோகியோ கும்பிடுறதோ அவங்கள பத்தி நேசிக்கிறதை தாண்டி அதை வந்து ஒரு ஆய்வா தான் பண்ணணும், ஒரு ஆராய்ச்சியா தான் பண்ணணும். அதை நம்ம உடலோட ஒப்பிட்டு பண்ணணும், என்ன மாதிரி ஒரு ஒரு டிரான்ஸ்பிளான்ட் நடக்குது அப்படின்னு. அது ரொம்ப முக்கியம்னு நான் கருதுறேன். இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியத்தோடு பிரபஞ்சமாகவே வாழ்வதற்கான வழியை காட்டும், அந்த செயல் வடிவத்தை காட்டும். அதுதான் செயல். நாம வேற வடிவத்துக்குள்ள வேற தத்துவத்துக்குள்ள நிக்கிறதுக்கு காரணம் மனித தன்மைக்குள்ள இருக்கிறதுனால தான். அதனால யோகானந்தர் மாதிரி ஒரு மிக நுட்பமான ஒரு பழமையான நம்ம பாரம்பரியமிக்க கலைக்குள்ள ஒருவர் பத்தி நீங்க அறிஞ்சு கொள்ள வேண்டிய செயல் வந்து இதுதான். அப்போ உங்களுக்குள்ளயும் இதோடைய உண்மைத்தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தியானம் அப்படிங்கிறது வெறுமனையா மட்டும் இருந்துராம அது பேர் அனுபவமா இருக்கலாம், சிறு அனுபவமா கூட இருக்கலாம். ஆனா ஒரு நாள் நீங்க ஒரு நிஜத்தை பாருங்க, என் குரு சொன்னார், என் நண்பர்கள் சொன்னார்கள், சில பதிவுகள் படித்தேன் அப்படின்னு நம்ம ஒரு உரை நிகழ்த்தணும்னா நம்ம வந்து ஜெயிக்க முடியாது, நம் சாதிக்க முடியாது, நம் சாதித்தவனாக இருக்க முடியாது. நம் பார்க்கணும், நம்ம உணரணும், நம்ம நரம்பு ஃபீல் பண்ணணும், நம்ம உடல் ஃபீல் பண்ணணும், நம்ம கண்கள் ஃபீல் பண்ணணும், நம்மளுடைய தலைப்பகுதியில் இருக்கின்ற அனைத்து செயலும் அதை உணரணும். அப்பதான் அது ரியலான செயல். அப்ப நீங்க டோட்டலா மாறப்பட்டிருப்பீங்க. அப்ப நீங்க ஒரு விஷயத்த இந்த உலகத்துக்கு கொடுங்க, அதுதான் தத்துவம், அதுதான் உண்மை செயல். அதற்கு முன்னாடி நம்ம வந்து தவிர்க்கப்படணும். ஏன்னா நம்மளே படிச்சு வச்சிருக்கிறது எல்லாமே ஒரு நம்பிக்கைக்காக, ஒரு பயணத்துக்காக, ஒரு பிரயாணத்தை பண்ண போகிறோம். அந்த பிரயாணத்துக்கு தேவையான ஆயுதங்களை மட்டும் கையில எடுத்துக்கிட்டு போறோம். அந்த மாதிரிதான் இந்த புத்தகங்கள் எல்லாம். நமக்கு என்னைக்கு முழுமைன்னு ஒண்ணு தெரியுதோ அன்னைக்கு நாம் இது சம்பந்தமாக உரை நிகழ்த்துவோம், ஒரு செயல் நிகழ்த்துவோங்கிறதான் உங்களுக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு செயலாக இருக்கப்படணும் அப்படிங்கிறதான் நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன். வேற ஏதாவது யோகானந்தர் சம்பந்தமா உங்களுக்கு ஒரு செயல் இருந்தா நீங்க கண்டிப்பா கேட்கலாம். அது நம்ம அதுக்கான பதிலையும் நம்ம சொல்லலாம்.
பதஞ்சலின்னு சொன்னீங்கல்ல, பதஞ்சலிக்கும் பதஞ்சலி இந்த சித்தர்கள்ல பதஞ்சலி முனிவர்னு உருவாகும்.
ஆ,
அப்ப அவருக்கும் இதுக்கும் எதனா சம்பந்தம்?
யாருக்கு?
பதஞ்சலி முனிவருக்கும் பதஞ்சலிக்கும் எதனா சம்பந்தம்?
ரெண்டும் ஒண்ணுதான். பதஞ்சலி முனிவர்னு சில பேர் போட்டுக்கிறாங்க, பதஞ்சலின்னு சொல்றாங்க.
தானா போட்டு
ஆமா ஆமா. அவங்க வந்து அவருக்கு ஒரு ஒரு சொல்லுவாங்கல்ல, ஒரு மகரிஷி பெரியது,
சித்தர்கள்ல பத- பதஞ்சலி முனிவர்னு இருக்கப்ப அந்த முனிவருக்கும் இந்த பதஞ்சலிக்கும் எதனா சம்பந்தம்?
அவ ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டும் ஒன்றுதான், ஒன்றைதான் அப்படி போட்டிருக்காங்க.
லாகிரி ஐயா குரு தான் இவர் சொல்றீங்கல்ல, பரமஹம்சா போன அது இவங்களுக்கு தெரியுமா?
யாருக்கு? லாகிரிக்கு தெரியுமா?
உங்களுக்கு தெரியும்.
அது ஒரு காலகட்டத்துக்கு மேல தெரியும். அது எப்ப தெரியப்படணுமோ அப்ப தெரியும். எப்ப தெரியப்படுத்திருக்கணுமோ அப்பதான் அது தெரியப்படும். இப்ப நம்ம தவம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க நீங்க, திருவண்ணாமலையை பத்தி உங்களுக்கு இப்போ ஒண்ணு தெரியும். ஆனா இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு அனுபவம் பெற்றீங்கன்னா இன்னொரு திருவண்ணாமலையை உங்களுக்கு தெரியும். அப்படித்தான் இருக்கும்.
அது ஒவ்வொரு காலகட்டத்துக்குள்ளதான் அது வந்து அதுதான் பிரபஞ்சத்துடைய ரகசியம். அது எப்ப யாருக்கு வெளிப்படுத்தணுமோ அப்பதான் அதை ஓபன் பண்ணுவாங்க அந்த கதவு. உன்கிட்ட வந்திருக்கிறவன் உன்னோட மாணாக்கர் கிடையாது, அவனே உனக்கு குரு அப்படிங்கிறத ஒரு ஸ்டேஜில் சொல்லுவாங்க. அதை அவங்க வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது.
நம்ம தவம் பண்ண பண்ண அந்த காற்று விலகி நல்ல சுத்த காற்று மட்டும் நம்ம சுவாசிக்கிறதுனாலதான் படிப்படியா முன்னேறி அந்த அனுபவத்தை நம்ம பெறுறோமா?
இல்ல, நீங்க ஒரு ஒரு செயல் என்னன்னா, சுத்தமான காற்றுங்கிறதெல்லாம் ஒண்ணு கிடையாது. நம்ம யாரும் வந்து குழப்பிக்க கூடாது. காற்று இப்ப நம்ம சுவாசிக்கிற நார்மல் காற்று தான் காற்று. இதுக்குள்ள ஒருவர் தியானத்துல உயர்ந்த நிலைய படிப்படியா தொட போறாருன்னா, அது எப்படி படிப்படியா தொட போறாருன்னா, நம்ம ஒரு ஒரு ஆற்றலை உங்களுக்கு கொடுத்து ஒரு ஆசீர்வாதத்தை பண்றோம், இல்ல ஒரு செயல் செய்யறோம்னா, இந்த சுவாசத்துல மாற்றம் ஏற்படும். அப்ப மாற்றம் ஏற்படும் போது சுவாசத்துக்குள்ள இருக்கின்ற சில உயிர் தன்மையான சில தாவ ஒண்ணு சொல்லுவோம்ல, சில மலைகள்ல வந்து இரும்பு தாவரம் அந்த அந்த தன்மை இருக்குன்னு, அந்த மாதிரி காற்றுக்குள்ள அந்த மாதிரி உயிர் சக்தியான சில செயல் இருக்கு. அந்த செயலை நம்ம ரிசீவ் பண்ற அளவுக்கு ஒரு மனித தன்மையில கெப்பாசிட்டி கம்மியா இருக்கு. அப்ப நார்மல் விஷயத்தை மட்டும் ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அப்ப முழு அந்த செயல் வடிவத்துக்குள்ளதான் இந்த பயிற்சிக்குள்ள இந்த கலையை பயன்படுத்த பயன்படுத்த என்னன்னா, அந்த உயிர் துளியாகப்பட்டது அந்த செயல் வந்து ஒரு மனிதனுக்கு சுவாசம் கிடைக்கப்படுது. அப்ப கிடைக்கப்படும் போது அவனுடைய நிலை வந்து மாறப்படுது, மாற்றம் அடைகிறான். அப்ப அவனுடைய போக்குல என்ன மாற்றம் அடையுதுன்னா, ரெகுலர் ஃபார்முலாவில இருந்தே அவர் கொஞ்சம் மாறுறாரு. ரெகுலர் சாப்பாடு, ரெகுலர் பேச்சு, ரெகுலரான அவரோட ஆக்டிவிட்டிஸ்ல இருந்து மாறுறாரு. நீங்க அதை கவனிச்சு பார்த்தா தெரியும். அதுக்கு பேர் என்ன வச்சிடுறாங்கன்னா ஸ்பிரிச்சுவல். கடவுள்னால அப்படி மாறிட்டாரு, சித்தர்கள்னால அப்படி மாறிட்டாரு. அப்படி இல்லை, சுவாசத்தினால அப்படி ஆயிட்டாரு. அவருடைய செயல் வடிவம் அந்த பயிற்சியில அவருக்கே தெரியாம சுவாச மாற்றம். ஒரு சுவாசத்துக்குள்ள இருக்கின்ற செயல் வடிவத்துக்குள்ள இருந்துதான் ஒரு மனிதனுக்கு செயல் வடிவமா இருக்கு. எங்க தாத்தா தொண்ணூறு வயசு வரைக்கும் எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருந்தாருன்னு நீங்க யாராவது சொன்னீங்கன்னா, அவங்கள மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போய் நீங்க அறிவு சார்ந்து செக் பண்ணீங்கன்னா சுவாசம் நல்லா வேலை செய்யும். அந்த இயற்கையா அவர் சுவாசிக்க முடியும். அப்ப இந்த சுவாசிக்கிறதுனால கீழே இருக்கின்ற நம்ம சுத்தி இருக்கின்ற நாடி நரம்புகளுக்கெல்லாம் அந்த இரத்த ஓட்டங்களும் அந்த செயல்களும் அவரா அவர் இயங்கிக்கிறார். அவரே அவர் சாப்பாடு வச்சுக்குவாரு, அவரே நடப்பாரு, எந்த உதவியும் இல்லாம இருப்பாரு. அதுக்கு மையம் இந்த சுவாசத்தோட செயல்பாடுகள். அப்போ ஒரு யோகியா ஒரு மனுஷனா இருக்கிறவனுக்கு ஒரு ஆற்றல் வருது, சக்தி வருதுன்னா இந்த சுவாசத்து மூலியமா தான் ஒரு செயல் வடிவத்தை அவன் உருவாக்குறான்.
அப்ப தொடர்ந்து இந்த பயிற்சி முறைகள்ல இந்த வடிவத்துக்குள்ள அந்த உயர்ந்த செயலாக்கத்தை வடிவத்தை உள்ள கொண்டு வர்றதுக்கு ஒருத்தர் அந்த வாய்ப்பை உருவாக்குறதுக்காக கால நேரம் பாராம அவர் போராடுறார். இதுதான் இதுக்குள்ள இருக்கின்றது. ஒரு மனிதனாக இருக்கிறவர் வந்து அந்த அந்த எல்லாம் தாண்டி அதை பெற முடியாம இறந்து போயிடுறாருன்னா அவருக்குள்ள இருக்கின்ற ஒரு சின்ன செயல் என்னன்னா, இப்ப நீங்க இந்த இடத்துல இருக்கிறீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நீங்க உட்காந்துட்டீங்கன்னா இந்த இடத்துக்குள்ள உங்களுடைய அதிர்வலைகள்னு ஒண்ணு இருக்கும். இப்ப நாங்க நான் உட்கார்ந்துருக்கேன்னா என்னுடைய அதிர்வலைகள்னு இருக்கும். இதே ஒரு சமாதிக்கு போனீங்கன்னா அங்க நீங்க ஒரு அதிர்வலைகளை பார்க்க முடியும். தானா தியானம் வரும். அப்ப இதுதான் இந்த அதிர்வுன்னு சொல்றீங்கல்ல, இது ஒரு தன்மைன்னு நாங்க சொல்லுவோம். இதையே நீங்க ஒரு உயிர்னு சொல்லலாம். புரியுதுங்களா? இதே மாதிரிதான் உங்க உடல்ல கண்ணுக்கு தெரியாத ஒரு செயலை நீங்க விட்டுறீங்க, அதுதான் உங்களுடைய உயிர். அது எங்க போறதுன்னு தெரியாம திண்டாடும். அதுக்கு பிறப்பு இருக்கா, அதுக்கு அடுத்த வடிவம் என்ன அப்படிங்கிறதுக்குள்ள அந்த தன்மைக்குள்ள அது அது திண்டாடும். ஒரு ஆன்ம விடுதலை ஏன் கொடுக்கப்படணும் அப்படின்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு காற்று, ஒருத்தர் உங்க உங்க வீட்டுல இருக்கிறவர் இறந்து போயிட்டாருன்னா அவர் ஒரு காற்றுன்னு வச்சுக்கோங்க. அவர் ஒரு காற்றா உங்க வீட்டுக்கு உருவம் இல்லாம காற்றா வர்றாரு. அப்ப அந்த தன்மை, அந்த அதிர்வலைகள் உங்களுக்கு கிடைக்கப்படும் போது உங்களுக்கு உடல் வலி வரும். உடல்ல வந்து ஒரு உபாதை ஏற்படும், ஒரு ஏதோ ஒரு அழுத்தம் ஏற்படும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் ஒரு அழுத்தத்தை உங்களால உணர முடியும். இப்ப இந்த செயலை தான் ஒரு யோகியாகப்பட்டவர் கண்டுபிடித்து அந்த அழுத்தமாக இருக்கின்ற அந்த காற்றுக்கு ஒரு விடுதலை அளிக்கிறார். அந்த செயலுக்கு பிறப்பு இருந்தா பிறப்பு இருக்க வைக்கிறார். பிறப்பு இல்லை என்றால் அதை மொத்தமாக என்ன செய்யறாருன்னா அதோடைய இவருடைய கலையை பயன்படுத்தி இந்த வான் கலக்க வச்சிடுறாரு, இல்லைன்னா நதியில கலக்க வச்சிடுறாரு. இப்படித்தான் இந்த செயல்கள் உண்மை தத்துவமாக நிகழப்படுகிறது. இதுதான் இதோடைய செயல். இப்ப உங்க வீட்டுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுடைய தன்மைன்னு சொல்றதுல வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்க வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு பத்து நாள் உங்க வீட்டோடைய அறையில ஒரு இடத்துக்குள்ள உட்கார்ந்து நான் தவம் பண்ணிட்டு வர்றேன், அந்த இடத்துக்குள்ள நீங்களே உட்கார்ந்து தவம் பண்ணி பாருங்க. அப்ப அங்க என்ன விட்டுட்டு வந்திருக்கேன் நான், அப்ப அதுதான் உயிர் சக்தி. அந்த தன்மைய நீங்க வந்து பார்க்க முடியாது, உணர முடியும். அதுதான் நம்ம முன்னோர்கள் விட்டுட்டு போகும்போது நீங்க துக்க வீட்டுக்கு போனா போய் குளிங்க, ஒரு செயல் செய்யுங்கன்னா அங்க எல்லாமே என்னன்னா ஒரு அழுத்தம் தன்மையான ஒரு காற்றுகள் பரவப்பட்டிருக்கும். அப்ப அந்த செயல் உடலையோ உடல் சார்ந்த செயலையோ உங்களை வந்து ஒரு பலவீனப்படுத்த ஒரு வாய்ப்பு இருக்கும். ஒரு யோகியோடைய இறந்து விட்டார் அப்படின்னா அந்த இடத்துக்குள்ள போகும்போது உங்களுக்கு உங்க முகமோ உங்க உடலோ எந்த பாதிப்பு மாதிரி இருக்காது. ஒரு ஒரு அவர் இறந்த வீட்டுல இருக்கிற மாதிரி நீங்க இருக்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் உறவினர்கள் வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஒரு விதமான தன்மையை உங்களால உணர முடியும். அதனாலதான் சொல்றேன், காசி மாதிரி இந்த உலகத்திலே பெரிய சுடுகாடு காசி. ஆனா நம்ம ஊர்ல இருக்கிற சுடுகாட்டுக்கும் நீங்க காசிக்கும் போனீங்கன்னா நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. நம்ம ஊர் சுடுகாடு உங்களை வந்து புளிஞ்சிரும், காசி சுடுகாடு உங்களை புளியாது, உங்களை அப்படியே உற்சாகமாக நடக்க வைக்கும். நீங்க எந்த இடத்துல போனாலும் போய் காசிக்குள்ள போய் நிக்கலாம். அது என்ன சுடுகாடு ஃபீலையே ஏற்படுத்தாது. அப்ப அந்த செயல் என்னங்கிறத நீங்க பாத்துக்கணும். அது சும்மா நிகழாது இல்ல. அப்ப அப்ப ஆயிரக்கணக்கான பேர் சாகும்போது அவர்களுடைய தாக்கம் நமக்கு வரவே மாட்டேது. நம்ம வீட்டுல மூணு பேர் நாலு பேர் தான் முன்னோர்கள் இழந்திருக்காங்க. ஆனா அவங்க தாக்கம் நம்ம வீட்டுக்குள்ள வருது. ஆயிரக்கணக்கான பேர் காசியில இறந்துகிட்டே இருக்கிறாங்க, அங்க கொளுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா நமக்கு தாக்கம் மாட்டுது. அப்ப எவ்வளவு பெரிய உயிர் ஆற்றலை அந்த இடத்துல விடப்படுது. அப்ப அந்த எவ்வளவு பெரிய உயிர் ஆற்றல் ஒரு நல்ல தன்மை அந்த காசியில கிடைக்குதுங்கிறத நீங்க பாத்துக்கணும். இதுதான் இது வந்து ஒரு சயின்ஸா கூட ஒரு ஆய்வா கூட நீங்க பண்ணி பார்க்கலாம். இதுதான் ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கின்ற அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷன். நம்ம வீட்டுக்குள்ள ஒரு நல்ல தன்மை இருக்கு, இந்த வீடு ராசியான வீடு, இந்த சட்டை ராசியானது, என்னோட செல்லு ராசியானது, என் வண்டி ராசியானது, என் மகன் பிறந்த ராசி, என் பொண்டாட்டி வந்தது ராசி, இப்படிங்கெல்லாம் சொல்றதுக்கான எல்லா ரீசனுமே அவங்க கிட்ட இருந்து வெளிப்படுகின்ற ஒரு தன்மை, ஒரு கதிர்வீச்சுன்னு சொல்லலாம், ஒரு செயல் வடிவம்னு சொல்லலாம். ஒரு யோகியை சந்திக்கிறதே அவர்கிட்ட இருந்து வெளிப்படுற அந்த கதிர்வீச்சுகள் தான், அந்த செயல் வடிவம் தான். அது படும்போது அதை சுவாசிக்கிறதுக்கோ அந்த நேரத்துல இருக்கும்போது சுவாசம் ஒரு ஒழுங்குபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும், ஒரு செயல் வடிவம் பிறக்கும். அப்ப இந்த வடிவத்துக்குள்ளேயே நீங்க வந்து ஒரு ஆறு மாசம் என் கூடவே பயணிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, என் கூடவே இருக்கிறீங்கன்னா உங்களுடைய சுவாசம் வேற மாதிரி மேம்பட்டுரும். உங்களுக்கு அமானுஷமான காட்சிகள் வந்துகிட்டே இருக்கும் அடிக்கடி. உங்களுக்கு நிறைய சித்தர்களுடைய தொடர்புகள் இருக்கிற மாதிரி நீங்களே உணர்ந்து இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குவீங்க. ஏன்னா இந்த சுவாச இங்க இருந்து வெளிப்படுறதுதான் நீங்க அடிக்கடி சுவாசிக்கிறதுக்கும் நீங்க அந்த அதிர்வுகள்ல இருக்கிறதுனால இந்த ஃப்ரீக்வன்சி தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த டவர்ல இருந்து என்ன வருதோ அதுதான் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பா இருக்கும். இது அறிவு சார்ந்த உண்மையான ஒரு செயல் வடிவம். ஒரு கணவனும் மனைவியும் தவம் பண்ணும்போது ரெண்டு ஃப்ரீக்வன்ஸும் சந்திரக்கலை சூரியக்கலை தவம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த ரெண்டு பாசிட்டிவிட்டியும் ஒரு நல்ல தன்மையில வளர தொடங்கும். அந்த செயலை சுத்தி இருக்கிற செயலை இன்னும் நல்ல தன்மைக்கு எடுத்துட்டு போயிடும்.
இதுதான் இதுக்குள்ள இருக்கின்ற உண்மை தத்துவம். அப்ப நீங்க ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் தவம் பண்ணிக்கிட்டே வர்றீங்கன்னா, உங்களோட பாசிட்டிவிட்டில உங்க குழந்தைங்க யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்களுக்கு என்னன்னா அந்த நெகட்டிவ் தன்மை இல்லாம, நீங்க கொஞ்ச நேரம் பேசுங்களேன் நான் கேட்கிறேன், ஏதோ உங்கள்கிட்ட இருந்தா கொஞ்சம் அமைதியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு, ஏதோ உங்ககிட்ட சொல்லணும் போல இருக்கு, உங்ககிட்ட பேசணும் போல இருக்கு, இப்படி எல்லாம் சொல்ல தொடங்குவாங்க. இதுதான் இதுக்குள்ள இருக்கின்ற அந்த உண்மையான செயல் வடிவம். ஆனா இதெல்லாம் ரொம்ப துல்லியமா டீப்பா போய் செயல்படுத்தணும். ஏனா தானோன்னு விட்டோம்னா நம்ம வந்து வீணாயிருவோம். அதுக்காக தான் வந்து சித்தர்கள் வந்து இந்த வாசியெல்லாம் இத்தனை சுவாசத்தை உள்ள இழுக்கணும், இத்தனை சுவாசத்தை வெளியே இழுக்கணும்லாம் சொல்லி வைத்ததுக்கு காரணம் அதுதான். ஏன்னா அதுக்குள்ள எவ்வளவு செலுத்தப்படணும், எவ்வளவு வெளியே செலுத்தணும், எவ்வளவு உள்ள செலுத்தணும், அத ஒரு யோகியாக இருக்கப்பட்டவருக்கு அவர் அனுபவத்துக்குள்ள அந்த கலையை கற்றுக் கொடுக்காம என்ன பண்ணிடுறாருன்னா, உயர்ந்த ஆற்றலை செலுத்திட்டு அவரே இருந்து அந்த காற்றாக இருந்து அவனுக்கு வந்து வழி நடத்துறாரு. இப்போ உங்களுக்கு என்னன்னா, நீங்க விட்டுட்டா பயிற்சி செய்வீங்க, ஒரு நாலு நிமிஷம் கழிச்சு நீங்களே உங்களை மறந்துட்டு தியானத்துல போயிருவீங்கல்ல. அப்ப யாரு எங்க பயிற்சி எங்க நடக்குது? நீங்க இப்படி தியானம் பண்ணி உட்காருறீங்க, ஒரு மூணு செகண்ட்ல மூணு நிமிஷத்துல இல்ல அஞ்சு நிமிஷத்துல தன்னை மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் சில பேருக்கு. அப்ப உங்க தியானம் எங்கே? ஆனா உள்ள தியானம் ஓடிக்கிட்டு இருக்கும். உங்க தியானத்தை யார் பண்ணுகிறா? நீங்கள் காணாமல் போனதுக்கு என்ன காரணம்? அப்ப வழக்கமான காற்று நீங்க வெளியில வந்துடுறீங்க, அப்ப நீங்க இல்ல லைவ்ல இருக்கிறீங்க. அப்ப காணாம போனதுக்கும் இப்ப லைவ்ல நீங்க இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? அப்ப இந்த சுவாசத்துல மாற்றம் ஏற்பட்டுருது. அப்ப ஒரு சுவாசத்துல மாற்றம் ஏற்படும் போது உங்களை திக்குமுக்கு ஆடி உங்களையே அப்படியே உள்ள உங்களை மறக்க வச்சுட்டு உள்ள ஒரு வேலை நடக்குது. அப்ப அந்த காற்றுக்குள்ள ஏதோ ஒரு செயல் உள்ள நிகழுங்கிறது தான் இதோடைய உண்மை பொருள். இப்ப நாங்கள் சில இடத்துக்குள்ள எல்லாம் சில நேரங்கள்லாம் சில மணி நேரங்களுக்கெல்லாம் வீடுகள்லையோ சாப்பிடும் போதோ இருக்கும்போது நாங்க எங்க இருக்கிறோம்னு தெரியாம கூட போயிருவோம். இதுக்கெல்லாம் காரணம் சுவாசத்துக்குள்ள ஒரு மாற்றம் நடக்கும்போது அப்படியே பிளைண்டா ஒன்னும் வேலை செய்யாம எல்லாம் எல்லாம் அப்படியே நின்று போயிடும். சப்த நாடிகளும் நின்று போயிடும். இங்க யாரு பேசினாலும் எதிர்க்காது, அப்படியே வேற ஸ்டேட்ல இருக்கிற மாதிரி இப்படியே இருக்கும். அப்போ உள்ள அந்த வெப்பசலனமான அந்த பேர் சக்தி, அந்த சக்திங்கிறது அந்த அணு அணுக்களாக இருக்கக்கூடிய காற்றுகளே சிறு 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 அணுக்களாக இருக்கக்கூடிய அந்த செயல் உள்ள போய் ஒருத்தனுக்கு வந்து தன்னையே நினைவுல இல்லாத அளவுக்கு மாத்திடும்.
இப்ப இந்த மாதிரி ஒரு செயலை நிகழ்த்தப்பட நிகழ்த்தப்பட இதுதான் சிறு சமாதி என்று சொல்வார்கள். இந்த தன்னை மறக்கிறீங்கல்ல, இந்த ஸ்டேஜை தான் பல முறை ஒருவன் செஞ்சு செஞ்சு பெரிய சமாதிக்கு வருவான். ஒரு நாள் அவன் மொத்தமாவே அவனை யாருன்னு தெரியாம அப்படியே உட்கார்ந்தே இருப்பான். ஒரு நாள் கூட, ரெண்டு நாள் கூட, மூணு நாள் கூட உட்கார்ந்துருப்பான். அப்ப அவன் வரும்போது அவனுக்குள்ள பெரும் மாற்றமாயி போயிடும். அவன் ரெகுலரெல்லாம் யோசிக்கவே மாட்டான். அவனுக்கு ஏன்னா அவனுக்கு தெரியப்படுகிற காட்சி, அவனுக்கு உணர்த்தப்படுகிற செய்தி எல்லாம் இந்த உலகத்தோட சராசரி மனிதனுக்கு உணர்த்தப்படாத செய்தியெல்லாம் உணர்த்தும். அப்பாவுக்கு தெரியாத விஷயம் மகனுக்கு தெரிஞ்சிரும் அந்த அனுபவத்துக்குள்ள. அப்பா ஏதோ உளறிக்கிட்டு இருக்கான், என்னடா சம்மந்தம் இல்லாம பேசுறான், இங்கிட்டு ரெண்டு பேரும் ஒளியா பறந்து போறாங்கன்னு சொன்னா அப்பா சிரிப்பாரு, இவனுக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு, இவன் வந்து ஒரு மாதிரி இருக்கான். இதெல்லாம் வந்து நிஜத்தன்மையில உண்மை தகவல். இது இதோட ரொம்ப ரொம்ப கவனமா பயணிச்சா அது அதை பத்தி நமக்கு தெரியும்.